வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இனி அமெரிக்கா வேண்டாம், கனடா அடுத்த அதிரடி முடிவு. குழந்தைகளுக்கு ஆபத்து, பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு காவல்துறை அறிவிப்பு. வீடற்றவர்களுக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு, அரசின் அதிரடி திட்டம். உங்கள் வங்கிக் கணக்கில் $1600 வரவு, கனடா அரசின் முக்கிய அறிவிப்பு. $300 மில்லியன் பிரச்சினை, கனடாவில் 2 வாரங்களுக்கு பாதிக்கப்பட போகும் போக்குவரத்து, மக்கள் அவதிப்படும் அபாயம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பிரதமர் மார்க் கார்னி நியூயார்க்கில் நடந்த ஐநா கூட்டத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இரு அரசு தீர்வை ஆதரிக்கும் நோக்கில் ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா மற்றும் போர்ச்சுகல் ஆகிய நாடுகளுடன் இணைந்து கனடா பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அவர் அறிவித்தார். தனது உரையில் பாலஸ்தீன அரசு உருவாவதை இஸ்ரேல் தடுப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பு பாலஸ்தீன மக்களின் சுதந்திரத்தை பறிப்பதாகவும் அவர் கடுமையாக விமர்சித்தார். மேலும் வெளியுறவுக் கொள்கையில் கனடாவின் புதிய நிலைப்பாட்டையும் அவர் விளக்கியுள்ளார். அமெரிக்காவை சார்ந்திருக்கும் நிலையிலிருந்து கனடா விலகுவதாக தெரிவித்த அவர், எங்கள் சொந்த வீட்டில் நாங்கள் எஜமானர்களாக இருக்க விரும்புகின்றோம் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கொள்கை மாற்றங்களுக்காக ட்ருத் சோஷியல் மற்றும் ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களில் காத்திருக்க விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் வர்த்தக அழுத்தங்கள் கனடாவை பன்முகப்படுத்தவும் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்கவும் தூண்டிய ஒரு சாதகமான அதிர்ச்சி என்றும் பிரதமர் மார்க் கார்னி தனது உரையில் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பாரி நகரில் நிலவி வரும் வீடற்றோர் முகாம் நெருக்கடியை ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் நேரில் சென்று பார்வையிட்டார். இந்த விஜயத்தின் போது ஒட்டோவா மீது தனது அதிருப்தியை வெளிப்படுத்திய அவர், மத்திய அரசு தங்கள் வேலையை விரைந்து செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாரி மேயர் அலெக்ஸ் நட்டலுடன் முகாம்களை ஆய்வு செய்த ஃபோர்ட், பொது பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பூங்காக்கள் ஆக்கிரமிக்கப்படுவது குறித்து கவலை தெரிவித்தார். மக்கள் பணம் மற்றும் போதைப் பொருளுக்காக துன்புறுத்தப்படுவதால் தெருவில் நடக்கவே பயப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். சுமார் 2 டஜன் முகாம்களை கொண்ட பாரி நகரம் ஏற்கனவே இந்த பிரச்சினைக்காக அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. இந்த முகாம்கள் விடயத்தில் ஜீரோ டாலரன்ஸ் கொள்கை கடைபிடிக்கப்படும் என்று எச்சரித்த முதல்வர், அங்கு வசிப்பவர்களை அப்புறப்படுத்தி அவர்களுக்கு முறையான வீடுகளையும் தங்குமிடங்களையும் வழங்க உறுதியளித்துள்ளார். இது தொடர்பாக பாரி மேயர் பிரதமருக்கு கடிதம் அனுப்பியிருந்தும் மத்திய அரசிடமிருந்து இதுவரை எந்த பதிலும் வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தண்டனை பெற்ற பாலியல் குற்றவாளியான 60 வயது ராண்டல் பீட்டர் ஹாப்லி வான்கூவரில் வசிப்பதால் காவல்துறை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. 2011 சிறுவனை கடத்தியதன் மூலம் அறியப்பட்ட இவர் பொதுமக்களுக்கு அதிக ஆபத்தானவர் என காவல்துறை கருதுகிறது. இவர் இதற்கு முன் சிறையிலிருந்து விடுதலையான போது அடுத்த நாளே தனது புனர்வாழ்வு இல்லத்திலிருந்து வெளியேறினார். சில மணி நேரங்களிலேயே காவல்துறை அவரை கைது செய்தது. அதற்கு முந்தைய ஆண்டில் ஹோப்லி தனது கணுக்கால் கண்காணிப்பு கருவியை அகற்றிவிட்டு மற்றொரு வான்கூவர் புனர்வாழ்வு இல்லத்திலிருந்து தப்பிச் சென்றார். 10 நாள் தேடுதல் வேட்டைக்கு பிறகு குளிர் தாங்க முடியவில்லை என்று கூறி அவரே அதிகாரிகளிடம் சரணடைந்தார். தற்போது ஹோப்லி பல கடும் நிபந்தனைகளின் கீழ் கண்காணிக்கப்பட்டு வருகின்றார். 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் கூடும் பூங்காக்கள், பள்ளிகளுக்கு செல்ல அவருக்கு தடை விதிக்கப்பட்டது. தினமும் மாலை 6 மணி முதல் காலை 7 மணி வரை ஊரடங்கு உத்தரவை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கணினி, இணையம் மற்றும் ஆபாச படங்களை பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் சிறப்பு பிரிவு இவரை கண்காணித்து வருவதாகவும் ஹோப்லி இந்த நிபந்தனைகளை மீறுவதைக் கண்டால் பொதுமக்கள் உடனடியாக 911 என்ற எண்ணுக்கு அழைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் மெட்ரோ வான்கூவர் பகுதியில் வீடற்றோர் எண்ணிக்கை அபாயகரமாக அதிகரித்துள்ளது. சமீபத்திய கணக்கெடுப்பின்படி 5232 பேர் வீடற்றவர்களாக உள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 9% அதிகம். தோல்வியடைந்த சமூக அமைப்புகளும் கட்டுப்படியாகாத வீட்டு விலைகளுமே இதற்கு காரணம் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இவர்களில் கிட்டத்தட்ட 1900 பேர் எந்தவித தங்குமிடமுமின்றி திறந்த வெளியில் உறங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வசதியை ஒரு அடிப்படை மனித உரிமையாக கருதி அரசாங்கத்தின் அனைத்து மட்டங்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. டொரண்டோவின் நார்த் யோர்க் பகுதியில் திங்கட்கிழமை இரவு ஆணொருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வில்சன் அவென்யூவில் இரவு 9:22 மணியளவில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என போலீசார் உறுதிப்படுத்தினர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளதால் அவர் 50 வயது மதிக்கத்தக்க கருப்பு மற்றும் சாம்பல் நிற பின்னல் முடியுடைய கருப்பின ஆண் எனவும் கருப்பு நிற அடிடஸ் சூட் மற்றும் வெள்ளை சட்டை அணிந்திருந்ததாகவும் போலீசார் விவரித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்வதால் தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். டொரண்டோ நார்த் யோர்க்கில் உள்ள லாரன்ஸ் அவென்யூ வெஸ்ட் மற்றும் மார்லி அவென்யூ சந்திப்புக்கு அருகில் டிடிசி பேருந்து ஒன்றும் மற்ற வாகனமும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. செப்டம்பர் 22ஆம் தேதி மாலை 5:43 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மற்றொரு வாகனமே டிடிசி பேருந்துடன் மோதியதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தை தொடர்ந்து மருத்துவ உதவியாளர் 4 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறுகின்றனர். ஆனால் காவல்துறை தரப்பு உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் இருவர் மட்டுமே கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கின்றது. மொன்றியல் நகரில் வீடற்றவர்களுக்காக ஒரு புதுமையான மட்டு வீடமைப்பு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. பழைய ஹிப்போட்ரோம் தளத்தில் அமைந்துள்ள இந்த திட்டம் வீடற்ற மக்கள் நிரந்தர வீடுகளுக்கு மாறுவதற்கு உதவும் ஒரு முக்கிய படி என மேயர் வலேரியே பிளாட் தெரிவித்துள்ளார். இந்த வளாகத்தில் 25 ஒற்றை அறைகள், தம்பதிகளுக்கான 2 இரட்டை அலகுகள் மற்றும் 24 மணி நேர ஆதரவு சேவைகள் வழங்கப்படுகின்றன. இங்கு செல்ல பிராணிகளான நாய்களும் வரவேற்கப்படுவது ஒரு சிறப்பம்சமாகும். குடியிருப்பாளர்கள் சராசரியாக 3 முதல் 6 மாதங்கள் வரை தங்கி நிரந்தர வீட்டுக்கு மாறுவதற்கான உதவிகளை பெறுவார்கள். சமூகமாக வாழும் திறனுடைய போதைப்பொருள் அல்லது மனநலம் சார்ந்த தீவிர நடத்தை சிக்கல்கள் இல்லாதவர்கள் இந்த திட்டத்துக்கு தகுதி பெறுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தென்கரை மற்றும் நகர முகாம்களில் இருந்து 19 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். பழைய ஹைட்ரோ கியூபெக் அலுவலகங்களை மறுசீரமைத்து இந்த வீடுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டுகள் அஹான்சி கார்டியேவில் மற்றும் ஊட்ரமோண்ட் ஆகிய இடங்களில் மேலும் 2 இதேபோன்ற மையங்கள் அமைக்கப்படும் என்றும் நகர நிர்வாகம் அறிவித்துள்ளது.
செப்டம்பர் 2025 ஆண்டுக்கான கனடா ஓய்வூதிய திட்டம் கொடுப்பனவு வருகின்ற வியாழக்கிழமை செப்டம்பர் 25 அன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும். வாழ்க்கைச் செலவு அதிகரித்துள்ள நிலையில் இந்த மாதாந்திர நிதியுதவி பலருக்கு ஆறுதலாக அமைகிறது. இதில் குறைந்தபட்சம் 60 வயது நிரம்பி உங்கள் வேலை காலத்தில் ஒரு முறையாவது சிபிபி திட்டத்துக்கு பங்களித்திருந்தால் நீங்கள் இதற்கு தகுதியுள்ள நபர்களாக காணப்படுவீர்கள். 2025 ஆண்டில் 65 வயதில் ஓய்வூதியம் தொடங்குபவர்களுக்கான அதிகபட்ச மாதாந்திர தொகை $1,433 உள்ளது. ஆனால் சராசரி பயனாளிகள் சுமார் $845 வரை பெறுகின்றனர். அது மட்டுமல்லாது 2025 ஆண்டுக்கான பிற சிபிபி பலன்களின் மதிப்புகளாக ஓய்வுக்கு பிந்திய பலன், அதாவது வயது 65 இருந்தால் மாதம் $49.39 வரை பெற முடியும். அதேபோல் இயலாமை பலன் மாதம் 1673.24 வரை. அதேபோல் உயிர் பிழைத்தவர் ஓய்வூதியம், அதாவது 65 வயதுக்கும் கீழ்ப்பட்டவர்களுக்கு மாதம் $770.88 வரை கிடைக்கப்பெறும். அதேபோல் உயிர் பிழைத்தவர் ஓய்வூதியம், அதாவது 65 மற்றும் அதற்கு மேலுள்ளவர்களுக்கு மாதம் $859.8 வரை கிடைக்கப்பெறும். பிள்ளைகளுக்கான பலன், அதாவது சில்ட்ரன்ஸ் பெனிஃபிட் மாதம் 301.77 வரை கிடைக்கப்பெறும். இணைந்த உயிர் பிழைத்தவர் மற்றும் ஓய்வூதியம் தொகை மாதம் $1449.53 வரை கிடைக்கப்பெறும். இது 65 வயதிலிருந்து. இணைந்த உயிர் பிழைத்தவர் மற்றும் இயலாமை பலன் மாதம் $1683.57 வரை கிடைக்கப்பெறும். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பலன்களுக்கு தகுதி பெற்றால் அவை அனைத்தும் ஒரே மாதாந்திர கொடுப்பனவாக வழங்கப்படும். நீங்கள் 65 வயதுக்கு பதிலாக 70 வயதில் ஓய்வூதியம் பெறத் தொடங்கினால் உங்கள் கொடுப்பனவு 42% வரை அதிகரிக்கலாம். ஆகவே உங்கள் my service Canada அக்கவுண்டில் உங்கள் பங்களிப்பு வரலாற்றை சரிபார்த்து பிழைகள் ஏதேனும் இருந்தால் அதனை திருத்துமாறும் கோரப்பட்டுள்ளது. இது கனடாவில் உள்ள மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான நிதி ஆதாரமாக விளங்குகிறது. நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க வேண்டுமாயின் விண்ணப்பத்தை உங்கள் my service Canada account மூலம் ஆன்லைனில் சமர்ப்பிப்பது விரைவான வழியாகும். அல்லது சர்வீஸ் கனடா இணையதளத்தில் இருந்து படிவத்தை பதிவிறக்கம் செய்து தபால் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். கியூபெக் மாகாணம் கியூபெக் பென்ஷன் பிளான் என்ற தனி திட்டத்தை இயக்குகிறது. செப்டம்பர் 2025 ஆண்டுக்கான OPP கொடுப்பனவு செப்டம்பர் 29 அன்று வழங்கப்படும். கனடாவின் மொன்றியல் நகரில் போக்குவரத்து சேவையின் பராமரிப்பு ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதால் இன்று காலை முதல் பேருந்து மற்றும் மெட்ரோ சேவைகள் பாதிக்கப்படலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. இந்த வேலைநிறுத்தம் சுமார் 2 வாரங்கள் வரை நீடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 2400 பராமரிப்பு ஊழியர்கள் சம்பள உயர்வை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றனர். மேலும் போக்குவரத்து நிறுவனம் அதிக அளவில் துணை ஒப்பந்தக்காரர்களை நம்பியிருப்பதாக ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த வேலைநிறுத்த காலத்தில் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய கிழமைகளில் மட்டும் காலை மற்றும் மாலை வேளையின் நெரிசல் மிக்க நேரங்களிலும் இரவு நேரத்திலும் சேவைகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மற்ற நேரங்களில் பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாக நேரிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் கோரிக்கையை தொடர்ந்து நிறுவனம் ஒரு சம்பள உயர்வை முன்மொழிந்தது. ஆனால் முக்கிய பிரச்சினைகளில் நிறுவனம் எந்த மாற்றமும் செய்ய மறுப்பதாக கூறி தொழிற்சங்கம் அந்த முன்மொழிவை நிராகரித்துள்ளது. மறுபுறம் தொழிற்சங்கத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்றினால் நிறுவனத்தின் செலவுகள் சுமார் $300 மில்லியன் அதிகரிக்கும் என்றும் அதனால் கோரிக்கைகளை ஏற்க முடியாது என்றும் போக்குவரத்து நிறுவனம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் நடந்த வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து தற்போது மீண்டும் இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடியன் இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.